நம்ம வீட்டு சுவாமி அலமாரி எப்படிலாம் இருந்தால் நமக்கு நல்லதெல்லாம் நடக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நம்ம நினச்சது நடக்கும், கையில் காசு நிறைஞ்சுட்டே இருக்கும், அந்த எந்த மாதிரி வச்சுருந்தா நல்லது அப்படின்றத பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னுடைய சாமி அலமாரி ரொம்ப சின்னதாக தாங்க இருக்கும். நான் நிறைய படம்லாம் வச்சுக்க மாட்டேன், ரொம்ப கம்மியான படம் தான் வச்சுப்பேன். முக்கியமாக ஆக்ரோஷமான படம்லாம் நான் வச்சுக்க மாட்டேன். முதல்ல எங்கள் வீட்டு குலதெய்வத்தை வச்சுப்பேன், அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்தது முருகர், ராஜா அலங்கார முருகர், பழனி ஆண்டவர் முருகர், அதெல்லாம் இந்த ஆண்டியோடு இருக்கிற முருகர்லாம் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. முருகர், ராஜ அலங்கார முருகர், இங்கே பாருங்க வள்ளி தெய்வ யானையோட முருகர், இதுவும் ராஜ அலங்கார முருகர் தான். இந்த மாதிரி எல்லா முருகர் ஃபோட்டோவும் நான் நிறைய வச்சுருப்பேன். எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கிறதால நான் வச்சுருப்பேன். எல்லா கடவுளும் ஒன்று தான். அதனால் ரொம்ப கம்மியாகவே நீங்கள் சுவாமி அலமாரியில் படங்களை வைங்க. அப்பப்போ நல்லா தொடச்சி பச்சை கற்பூரம், வாசனை திரவியங்கள்லாம் கலந்து நீங்கள் சுவாமி படத்தை தொடச்சிட்டு பொட்டு வைக்கலாம். பொட்டு வைக்கும்போது அரகஜா அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த அரகஜாவை சுவாமிக்கு சாத்திட்டு அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் நீங்கள் சுவாமிக்கு வைக்கலாம். அன்னபூரணி தாயார், அவருக்கு அன்னபூர்ணி தாயார். நான் வந்து இந்த அன்னபூர்ணி தாயார் வந்து கண்ணாடியை பார்த்து இருக்கிற மாதிரி அந்த அன்னபூர்ணி தாயாருக்கு காசெல்லாம் ஒரு ரூபா காயின்லாம் வச்சு சுவாமியை பார்த்து இருக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். இது ஒரு சின்ன விஷயந்தான், இது நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். அப்புறம் இந்த காசி சொம்பும் அன்னபூர்ணி தாயாரோட நீங்கள் வச்சுக்கலாம். பஞ்சபாத்த உத்திரணி எப்பயுமே நல்லா சுத்தமாக இருக்கணும். டெய்லி இந்த பஞ்சபாத்த தண்ணியை நம்ம மாற்றிக்கணும். அதில் ஒரு ஏலக்காய், கிராம்பு, ஒரு துளசி இலை போட்டு நம்ம வைக்கலாம். காமாட்சி விளக்கு சுத்தபத்தமாக இருக்கணும். அதில் பச்சை கலர் கரை ரொம்ப நாளாக தேய்க்காமல் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த சுவாமி காமாட்சி விளக்கை அலங்காரம் பண்ணி தேய்ச்சி இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சுவாமிக்கு நெய் ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ விளக்கேற்றினீங்கன்னா அதில் 2 கற்பூர துண்டு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, வெல்லம் இதெல்லாம் போட்டு விளக்கேற்றினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்புறம் சங்கும் நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். சங்கால சுவாமிக்கு சிவனுக்கெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணால் ரொம்ப பிரதோஷம் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குங்குமம்லாம் வச்சு சாத்தி இந்த மாதிரி வழிபாடு பண்ணிங்கன்னா ஒரு பாலோ கல்கண்டோ டெய்லி வச்சு நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு நீங்கள் வேறு எதுவும் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணணும்னு கிடையாது. இந்த நைவேத்தியம் பண்ணி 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 நைவேத்தியம் மட்டும் பண்ணி சுவாமியை பக்தி ஸ்ரத்தையோடு சுத்தமாக ஒரு பூ சாத்துறீங்க அப்படின்னா அது ஒரு 4 நாளைக்கு வாட விடாமல் அந்த பூவெல்லாம் எடுத்து அன்னன்னைக்கு நீங்கள் பூ வந்து காத்தால சாத்துறீங்கன்னா மறுநாள் காத்தாலேயே அந்த பூவெல்லாம் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது.
என்னென்னா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், வாசனை திரவியம் எல்லாமே போட்டு நீங்கள் காசு பணத்தில் இதில் போட்டு வச்சிங்கன்னா காசு உங்களுக்கு வத்தாமல் வந்துகிட்டே இருக்கும். இது ஒரு விஷயம். இந்த மாதிரி நீங்கள் சுத்தபத்தமாக வச்சுக்கிறதால நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் பல்லி நடமாட்டம் இந்த சுவாமி அலமாரியில் நிறைய இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வாசனையாக விற்கிறீங்களோ பல்லி இருக்க இருக்க உங்களுக்கு தெய்வீகமாக இருக்கும் இந்த பூஜை அலமாரி. அதனால் பல்லி இருந்ததுனாலே நீங்கள் ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு நம்ம மனசார சுவாமியை நினைக்கிறோம். சுவாமி நம்ம வீட்டில் குடியிருக்கு, நமக்கு அனுகிரகம் பண்ணும், நம்ம கேட்டதை தரும், அம்பாள் நம்ம வந்து நம்ம பூஜையில் இறங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு சக்தி, அந்த சக்தி நம்மளே உணரலாம். அந்த அளவுக்கு இந்த பல்லி நடமாட்டம் இருக்கும். நம்ம கண்ணெதிர்க்க வரும், அதுக்கப்புறம் மறைஞ்சிரும். நான் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ கிலோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோ குடும்பம் நல்லது. அப்பப்போ சுவாமியெல்லாம் மாதிரியை நல்லா தொடச்சிடுங்க. சுவாமியெல்லாம் எடுத்துட்டு நல்லா தொடச்சி வாசனையாக இருக்கணும். அப்படியே திறந்தாலே கம கம கமான்னு வாசனை அடிக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே போதும், உங்களுக்கு காசுங்கிற ஒரு பிரச்சனை இல்லாமல் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். உங்கள் வீடே தெய்வ கடாட்சமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். கடவுள் உங்களுக்கு நல்ல அனுகிரகம் பண்ணுவாங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பாருங்கள், நான் பல்லி வந்தோடனே அந்த பல்லியை எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அந்த பல்லி போய் இப்போது பிள்ளையாருக்கு பின்னாடி பல்லி ஒளிஞ்சிட்ருக்கு. அப்படியே சிவன்கிட்ட வரும், அப்படியே சுற்றி சுற்றி வரும். இந்த குலதெய்வ படம் பின்னாடி இருக்கும், முருகர் பின்னாடி இருக்கும். அது மாதிரி பல்லி நடமாட்டம் இங்கே இருந்துகிட்டே இருக்கும். கதவை திறக்கும் போது நம்ம கண்ணில் படாமல் போய் ஒளிஞ்சுன்றோம். அந்த பல்லி பல்லி இருந்தாலே நீங்கள் ரொம்ப சுத்தமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு சின்ன சின்ன விஷயம்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். பாருங்க, அந்த உப்பு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த உப்புல வசம்பு சொருகி வச்சுருக்கேன். இந்த உப்பு வசம்பும் ரொம்ப ரொம்ப வாசனையை வர வச்சுட்டே இருக்கும் அந்த வசம்பு. இந்த வாசனை இருக்கிறதால உங்களுக்கு அனுகிரகம், லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சி இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் பண்ணி சுவாமியுடைய அனுகிரகத்தையும் அருளையும் நீங்கள் பெறணுன்ட்டு நான் எனக்கு நடந்த விஷயத்த நான் எப்படி சுத்தமாக வச்சுட்டு எனக்கு எல்லாம் நல்லதாக நடந்ததோ அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி சுவாமி அலமாரியை சுத்தமாக வச்சுக்கோங்க. விஷயம், சுவாமி அலமாரியில் 2 விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம காமாட்சி விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னாலே இன்னொரு விளக்கும் ஏற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த விளக்கேற்றுறது அப்படிங்கிறது வியாழனும் வெள்ளியும் கூடுற நேரத்தில், அதாவது சாயந்தரம் ஒரு 5லேருந்து 5:30க்குள்ளே வியாழன்லேருந்து வெள்ளி, அதாவது அந்த ஒரு டைம் இருக்கு இல்லையா, சந்தியா நேரம்னு சொல்லுவாள், சாயந்தர வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போது இந்த மாதிரி பண்ணணும். அதாவது சுவாமி விளக்கை தேய்ச்சிட்டு குங்கும மஞ்சள்லாம் பூசி 6 மணிக்கு மேலே நம்ம அந்த விளக்கேற்றணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு விளக்கு இப்போ ஏற்றிருக்கேன். சுவாமி விளக்கில் நெய் ஊற்றிருக்கேன், திரி போட்டிருக்கேன். இதில் நான் சொன்ன பொருளெல்லாம் போட்டு நான் இப்போ விளக்கேற்றுவேன். நான் பல்லி வர்றதை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சொன்ன மாதிரியே பூஜை அலமாரியில் பல்லி இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இவர் அப்படியே இந்த பிள்ளையார்கிட்ட தான் இருப்பார், பிள்ளையார்கிட்ட இருப்பார், சிவன்கிட்ட இருப்பார். பாருங்கள், எல்லா படத்துக்கு பின்னாடியும் இருப்பார். பாருங்கள், ஓடி ஒளிஞ்சிட்டார் பாருங்கள். இப்போ காணும் பார்த்தீங்களா, எவ்வளோ சுத்தபத்தமாக நம்ம இருக்கோமோ. பல்லி இருக்க இருக்க நமக்கு வீடே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சுத்தபத்தமாக உங்கள் பூஜை அறையை வைங்க.